எப்போதும் திருநெல்வேலிக்கு போயிருக்கும்போது நெல்லையப்பர் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற இருட்டுக்கடை அல்வா கடைக்கு முன்னாடி ஒரு க்யூ நிற்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆக்சுவலி கடை வந்து 5:30 மணிக்கு தான் திறக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு 4, 4:30 மணிலேருந்து அங்கே வந்து இந்த பக்தர்கள் வந்து க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிடுறாங்க. பக்தர்கள் மட்டும் இல்லை, உள்ளூர் ஆட்களுமே வந்து டெய்லி வந்து அவங்க வந்து அந்த இலையில வாழையில் வந்து சுட சுட அந்த இருட்டுக்கடை அல்வா வாங்கி சாப்பிட்டு போகிறது வாடிக்கை போல். இது வந்து கிட்டத்தட்ட 1980ல நினைக்கிறேன், 80லேயோ 82லேயோ ராஜஸ்தானை சேர்ந்த பிஜிலி சிங்குன்ற ஒருத்தர் வந்து அதாவது தென்னிந்தியாவுக்கு வந்து அவங்க வந்து பிழைப்பு தேடி வந்திருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த ராஜஸ்தான் அல்வா வந்து இங்கே வந்து தயாரிச்சிருக்காங்க. அது வந்து இங்கே அவங்க தயாரிக்கும் போது இந்த தாமிரபரணி தண்ணியோட சுவையில் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற சுவையை விட ஒரு அலாதியான சுவை இங்கே கிடச்சிருக்கு. அதுக்குன்னு ஒரு தனித்துவம் கிடச்சிருக்கு. அன்னைக்கு வந்து அந்த சுவையில் மயங்கின மக்கள் வந்து இன்றைக்கும் வந்து அந்த சுவை மாறாமல் அவங்க கொடுத்துட்டு வராங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து அந்த அல்வா வந்து க்யூவில் நின்று சாப்பிட்றாங்க. இது உலக பிரசித்தி பெற்றது. இந்த அல்வா கடைக்கு வந்து இது வரைக்கும் பெயர் பலகை கிடையாது. இன்னமும் 40 வாட்ஸ் பல்பில் தான் இயங்குது. அந்த கதவுகள்லாம் மரத்தாலான அந்த பழைய கதவுகள் தான் இன்னமும் இருக்குது. அதேமாரி அதுக்கு செய்கிறதுக்கான பொருட்கள்லாம் வந்து அந்த பாரம்பரிய பொருட்களை தான் இன்னும் பயன்படுத்துகிறாங்க. நெய், கோதுமை இந்த விஷயங்களை தவிர வேறு எதுவும் அவங்க கலரோ இல்லை வேறு எதுவுமே அவங்க சேர்க்கறதில்ல. ஸோ அதனால் அந்த தரம் கெடாமல் சுவை கெடாமல் பார்த்துட்ருக்காங்க, பராமரிச்சுட்டு வராங்க. இது வந்து இந்த அல்வாவுக்கு வந்து ஜனாதிபதி விருது கூட கிடச்சிருக்கு. இதோட தனிப்பட்ட சுவைக்காக கிடச்சிருக்கு. அதனால் வந்து இது வந்து வெளியூர் மக்களை மட்டும் இல்லை, உள்ளூர் மக்களையும் கவருது. ஆனால் என்ன ஒரே ஒரு குறைனா, நம்ம வந்து நம்ம போகிற நேரத்துக்கு வந்து நமக்கு கிடைக்காது. அந்த 5:30 மணிக்கு மேலே திறக்கிறாங்க இல்லையா? ஸோ வந்து அதுவும் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து அவங்க ஒரு அளவு தான் செய்வாங்க போல். ஸோ டெய்லி வந்து அந்த கூட்டத்தை பார்த்தெல்லாம் அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. ஒரு எப்பயும் செய்கிற அதே அளவு தான் செய்வாங்க போல். பல நேரங்களில் வந்து நமக்கு வந்து க்யூ அதிகமாக இருக்கனால கிடைக்காம கூட போயிடும். அதேமாரி வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து நின்று காத்திருக்கணும். எப்படி நம்ம வந்து நெல்லையப்பர் காத்திருக்கோமோ அதேமாரி வந்து இந்த அல்வாவுக்கும் காத்திருக்கணும். அப்போ தான் கிடைக்கும். 2 முறை திருநெல்வேலி போயும் என்னால் வந்து அதை சாப்பிட முடியல. பார்க்கலாம் அடுத்த முறை.